السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم وبالفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: إذا رؤوه ذكر الله. صدق رسول النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واهدي قلبي بحق محمد صلى الله عليه وسلم. الحمد لله. இவ்வுலகை படைத்து பரிபாலிக்கின்ற அந்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அவனுடைய அன்பும் அருளும் அவனுடைய அன்பும் அருளும் எம்பெருமானார் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்து மறையாமல் இன்று வரை நம்ம உள்ளங்களில் நிலைக்கின்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், நாம் நம்மை சார்ந்த அத்துணை நபர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். ஒவ்வொரு ஜும்ஆவினுடைய மேடைகளிலும் ஒவ்வொரு விஷயங்களை நம்முடைய மாணாக்கர்கள் சொல்லி வருகின்றார்கள். அதனைத் தொடர்ந்து இன்றைக்கு நம் பார்க்க இருக்கக்கூடிய விஷயம், வலிமார்கள் என்றால் யார்? வலிமார்கள் என்றால் யார்? இறைநேச செல்வர்கள் இந்த உலகில் இல்லை என்றால் இந்த உலகத்தினுடைய நிலை என்ன என்கின்ற விஷயத்தை நான் எடுத்து வந்துள்ளேன்.
அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா குர்ஆனில கூறும்போது இப்படி சொல்லுகின்றான். உதாரணமாக ஒரு வாத்தியார் பாடம் நடத்தினார்னா நமக்கு இப்படி சொல்லுவார், ஏ தம்பி இந்த பா இந்த அப்படியே பாடம் நடத்திக்கிட்டே வருகின்ற பொழுதுல இப்படி சொல்லுவார், தம்பி இந்த வேடை முக்கியமாக கவனிச்சுக்கப்பா, இது எக்ஸாமுக்கு வரும், இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லுவார்ல. அதே போன்று அல்லாஹ் பல விஷயங்களை சொல்லிக்கொண்டு வருகின்ற பொழுது நில அலா என்கின்ற வார்த்தை அறிந்து கவனியுங்கள், அறிந்து கொள்ளுங்கள் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி சொல்லுகின்றான். அலா அறிந்து கொள்ளுங்கள், தெரியுங்கள், பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அல்லாஹ்வினுடைய அவுலியாக்கள் இருக்கின்றார்கள், வலிமார்கள் இருக்கின்றார்களே, அவருக்கு எந்த ஒரு பயமும் இல்லை, வலா ஹும் யஹ்சனூன், எந்த ஒரு கவலையும் இல்லை அப்படின்னு சொல்லி காட்டினான் அல்லாஹ். அப்போ அவர்களுக்கு இந்த உலகிலே எவ்வளவு ஒரு விஷயமாகவும் துச்சமாக விஷயமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு ஒரு கொடுங்கோலான விஷயமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு ஒரு விஷயம் நேர்ந்தாலும் இது அல்லாஹுவினுடைய விஷயம், அவன் பார்ப்பான், அவன் எல்லா விஷயத்தையும் பார்த்து கொள்வான், நான் எதற்கும் பயப்பட மாட்டேன், கவலைப்பட மாட்டேன் என்பதாக சொல்கின்றார்கள் அவுலியாக்களை பற்றி. இந்த ஆயத்தினுடைய இறுதியில சொல்லப்படுது, எல்லாரும் இந்த ஆயத்தை மட்டும் சொல்லி முடிச்சிருவாங்க. இந்த ஆயத்தினுடைய இறுதியில சொல்றாங்க, அல்லதீன ஆமனு வ கானூ யத்தகூன். அவர்கள் அல்லதீன, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் ஆமனு ஈமான் கொண்டிருப்பார்கள், மேலும் கானு யத்தகூன் உள்ளங்களிலே இறையச்சம் கொண்டவர்களாக இருப்பார்கள் என்பதாக குர்ஆனிலே சொல்லப்படுகின்றது. அப்ப ஒட்டுமொத்த வலிமார்கள் எல்லாமே அல்லாஹுவின் மீதும் அவனுடைய ரசூல்களின் மீதும் மிகவும் இறையச்சத்தோடு இந்த ஷரியத்தினுடைய விஷயத்தில் மிகவும் பிடிப்பாக அங்கிட்டும் சாயாம இங்கிட்டும் சாயாம ஷரியத்தினுடைய எல்லா விஷயங்களையும் எடுத்துரைப்பவர்கள் வலிமார்கள். அந்த ஆயத்தில் ஆரம்பத்தில் சொன்ன பார்த்தீங்களா, அலா இன்னா அவுலியா அல்லா இலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன், எந்தவித பயம் கிடையாது. தஃசீர் இப்னு கசீர்ல அல்லாமா இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதிவு செய்கின்றார்கள், மனிதர்கள் எல்லாம் ஒரு விஷயத்தை கண்டு பயந்தாலும் வலிமார்கள் என்பவர்கள் பயப்பட மாட்டார்கள். மனிதர்கள் எல்லாம் எல்லா விஷயத்தை கொண்டு கவலைப்பட்டாலும் வலிமார்கள் என்பவர்கள் கவலைப்பட மாட்டார்கள் என்பதாக எழுதுகின்றார்கள். இதற்கு ஒரு விளக்கம் எழுதுறாங்க. தன்னுடைய குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, தன்னுடைய சமூகங்களில், தன்னுடைய வாழ்க்கையில் எது எவ்வித பிரச்சனைகள் வந்தாலும் எனக்கு கவலை இல்லை, இதையெல்லாம் பொருட்படுத்தவன் இறைவன் மட்டுமே என்று சொல்லக்கூடியவர்கள் வலிமார்கள். இதைத்தான் குர்ஆன் நமக்கு தெளிவாக உயர்த்துகின்றது.
அப்ப ஒரு வலிமார்கள் என்றால் அவர்கள் எப்படி இருப்பார்கள், அவர்களை நம்மெல்லாம் எப்படி கண்டறிய முடியும்? இவர்கள் வலிமார்கள் தான், இவர்கள் அல்லாஹ்வுடைய நேசர் தான், இவர் அல்லாஹ்வுடைய ஷரியத் விஷயத்தில் தெளிவாக இருக்கக்கூடியவர் என்பதை எப்படி நாமெல்லாம் அறிய முடியும்? இந்த வஹாபியை சார்ந்தவர்கள்லாம் நம்ம இடத்துல ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. என்னன்னு பார்த்தா, இப்போ நீங்கள் வலிமார்கள் சொல்றீங்களேப்பா, அவங்க அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களை எப்படி நீங்கள் அறி அறிந்து கொள்வீர்கள், அவங்களுடைய முஅஜிசாக்கள்லாம் நீங்கள் சொல்கிறீங்களேப்பா, அவங்களுடைய கராமாத்துன்னு சொல்கிறீங்களேப்பா, அதையெல்லாம் உங்களுக்கு எப்படிப்பா தெரியும், அதெல்லாம் உங்கள் உள்ளம் சம்மந்தப்பட்ட விஷயமேப்பா, அதையெல்லாம் நீங்கள் எப்படி அறிந்து கொள்வீங்க என்பதாக வஹாபியத்தை சார்ந்தவர்கள் நம்ம இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. அதற்கு நம்ம கொடுக்கிற பதிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் எப்படி சொல்கிறாங்க, பஸார் கிதாபுல பதிவு செய்யப்படுது. சஹாபாக்கள் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வினுடைய தூதரே, ஒருவன் இறைவனுடைய விஷயத்தில் தெளிவாக இருக்கின்றான், அல்லாஹ்வினுடைய அவுலியா என்றால் யார் என்று சஹா சஹாபா பெருமக்கள் எல்லாம் கேள்வி கேட்டுக்கின்ற பொழுது நில பெருமானார் இப்படி பதில் சொன்னாங்களாம், இதா ருஉ துக்கிரல்லாஹ், எவன் ஒருவனை பார்த்தால் அல்லாஹ்வினுடைய சிந்தனை வருகின்றனோ அவன் தான் அல்லாஹ்வுடைய அவுலியா என்பதாக சொன்னார்கள். இப்போ ஒருத்தரை பார்க்கிறோம், இவரை பார்க்கின்ற பொழுது அல்லாஹ்வினுடைய சிந்தனை வர வேண்டும். அல்லாஹ்வுடைய சிந்தனை வருகின்றதா, இவர்கள் தான் அல்லாஹ்வுடைய அவுலியாக்கள் என்பதாக பெருமானார் நமக்கெல்லாம் சுட்டி காட்டுகின்றார்கள். அப்ப நமக்கு ஒரு பதில் கொடுக்கிறோம். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிறாங்கப்பா, ஒருத்தவங்களை பார்த்தா அல்லாஹ்வுடைய நினைவு வந்தால் அவர்கள் தான் வலிமார்கள், அவர்கள் தான் இறைநேச செல்வர்கள் என்று சொல்றாங்களே. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்லாம் உங்களை கேட்கும் பொழுது இப்படி சொல்லியிருப்பாங்களேப்பா, இதெல்லாம் உள்ளம் சம்பந்தப்பட்ட விஷயம், இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு பெருமானார் சொல்லியிருப்பாங்கல்ல, பெருமானார் சொல்லியிருப்பாங்களே. அப்போ அவங்க சொல்லாமல் இருக்க போய் தானே வலிமார்கள் எல்லாம் இவர்கள் தான், அவர்களை பார்த்தா அல்லாஹ்வுடைய சிந்தனை வரும், ஷரியத்தினுடைய விஷயத்தில் தெளிவாக இருப்பார்கள், எவ்வித ச சந்தேகத்திற்கும் எவ்வித விஷயங்களும் கலங்க மாட்டார்கள், இவர்களைத்தான் வலிமார்கள் என்பதாக நாங்கள் சொல்கிறோமேப்பா, இவர்களைத்தான் வலிமார்கள் என்பதாக ஏகபத்த இமாம்களும் கருத்து இதுதான். வலிமார்கள் என்பவர்கள் எவ்வித விஷயங்களுக்கும் கவலைப்பட மாட்டார்கள். குடும்பத்தில் எவ்வளவு ஒரு விஷயங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் இது எல்லாம் எனக்கு பொறுப்பெடுத்துக் கொள்பவன் அல்லாஹ் மட்டுமே என்று சொல்லக்கூடியவர்கள் வலிமார்கள். அவர்கள் எப்படி இந்த அந்தஸ்தை எல்லாம் அவர்கள் அடைந்தார்கள், அவர்கள் எப்படி இந்த அந்தஸ்தை அடைந்தார்கள் என்று பார்க்கின்ற பொழுது வலிமார்கள் என்பதற்கு ஒரு விளக்க தாரீஃப் சொல்றாங்க. என்னன்னு பார்த்தா, அல் இம்சாலு பில் அவாமிரி வல் இஜ்தினாபு அனின் நவாஹி வ தர்க்கு ஷுப்ஹாத். என்ன சொல்றாங்க?
அல் இம்சாலு பில் அவாமிரி, நல்லதை ஏவி தீயதை தடுத்து சந்தேகிக்கின்றதை விட்டு விடுவார்கள். ஒரு விஷயம் தெளிவா இருக்கா, சரியத்துக்கு உட்பட்டு இருக்கா, சரியத்துல எந்த ஒரு குழப்பமும் இல்லாம ஒரு விஷயம் இருக்கா, மக்களிடத்துல ஏவுவார்கள், இதை செய்யுங்க இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அல் ஒல் இஜ்தினாபு அனி நவாகி, கெட்ட விஷயத்தை விட்டு தடுப்பாங்க. சரியத்திற்கு முரணான ஒரு விஷயம் இருக்கா, சரியத்தில் இல்லாத ஒரு விஷயம் இருக்கா, இதை நீங்க செய்யாதீங்க என்பதாக மனிதத்தில் ஏவார்கள். வ தர்க்கு சுபஹாத், சந்தேகிக்கின்ற விஷயங்கள் அதையெல்லாம் விட்டு விடுவார்கள். சந்தேகிக்கிற விஷயம்னா என்ன? இப்போ உதாரணமாக நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், மாற்று மதத்தை சார்ந்த ஒரு ஹிந்துவுடைய ஹோட்டலுக்கு நம்ம போகிறோம். அப்போ நம்மளுக்கு மாமிசம் என்பது ஒரு இந்துக்களால் அறுக்கப்பட்ட மாமிசம் என்பது நம்மளுக்கு ஹராம். பிஸ்மில்லா சொன்னால் நம்ம சொல்லி அறுத்தா நம்ம சாப்பிடணும். அப்போ ஒரு மாற்று மதத்தை சார்ந்த அவருடைய ஹோட்டலுக்கு போகிறோம், நம்ம என்ன ஆர்டர் பண்ணுறோம்? எனக்கு கறி மிட்டன் கறி மட்டன் இதெல்லாம் எனக்கு வேணாம்ப்பா, எனக்கு வெஜ்ஜை கொண்டு வா அப்படின்னு நம்ம கேட்கிறோம். இப்போ அந்த இடத்துல ஒரு சந்தேகம் நமக்கு ஒரு ஒரு இது நிகழணும், இது இந்துக்களுடைய ஹோட்டலாச்சு, அப்போ இங்கே நம்ம வெஜ்ஜை தான் ஆர்டர் பண்ணுறோம், அவங்க பாத்திரத்தினுடைய வழிமுறை எப்படி உபயோகப்படுத்தியிருப்பாங்க? இப்போ ஒரு சில ஹோட்டல்லாம் வழிமுறை இருக்கும், ஒரு கரண்டியை தான் வச்சு எல்லா பாத்திரம் கறிக்கு அதே கரண்டியை யூஸ் பண்ணுவான், சாம்பாருக்கும் அதை தான் யூஸ் பண்ணுவான், வெஜ்ஜு குருமாவுக்கு அதான் யூஸ் பண்ணுவான். அப்போ இப்படி போன்ற சந்தேகிக்கின்ற விஷயங்களை எல்லாம் அவர் இதையெல்லாம் விட்டு நீங்கி இருப்பவர்கள் வலிமார்கள் என்பதாக நமக்கெல்லாம் விளக்க உரையிலே சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த வலிமார்கள் இல்லை என்றால் இந்த சமூகம் எப்படி இருக்கும் என்பதாக உங்களுக்கு முன்னால் சொல்லுகின்ற பொழுது நிலை, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு முன்னால் வாழ்ந்த நபிகள் ரசூல்மார்கள் எல்லாம் இந்த இஸ்லாத்தை எத்தி வைத்தார்கள். இந்த இஸ்லாத்தை எத்தி வைக்கின்ற பொறுப்பு அவர்களுக்கு இருந்தது. அதையெல்லாம் பரப்புகின்ற பொறுப்பு எல்லாம் வலிமார்களுக்கு, இறைநேச செல்வர்களுக்கு இருந்தது. எல்லா நபிமார்களும் இவ்வுலகிற்கு இஸ்லாத்தை சொல்லிக் கொடுக்க வந்தார்கள். அதை பரப்ப செய்தவர்கள் வலிமார்கள். அல்லாமா காஜா முஹைனுத்தீன் சிஷியல் அஜ்மீரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்தியா அல்ல, அவர்கள் காபூலில் பிறந்தவர்கள், குராசானிலே பிறந்தவர்கள். அவர்கள் ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவிற்கு வருகின்றார்கள். வருகின்று நீங்கள் இந்தியாவின் பால் செல்லுங்கள், இஸ்லாத்தை பரப்புங்கள் என்பதாக கனவிலே சொல்லி முடிக்கிறார்கள். அடுத்த கணம் இந்தியாவை நோக்கி செல்கிறார்கள். வந்தார்கள், இந்தியாவிற்கு வந்தார்கள், இஸ்லாத்தை எத்தி வைத்தார்கள். அவர்கள் மூலமாக பல லட்சம் மக்கள் இன்றைக்கு இஸ்லாத்தை ஏற்றி தழுவியிருக்கிறார்கள். அவர்கள் இல்லை என்றால் இன்றைக்கு இஸ்லாம், இன்றைக்கு இந்தியாவில் இஸ்லாம் நுழைந்திருப்பது கடினம். இப்ப இளைநேச செல்வர்கள் இல்லை என்றால் இந்த சமூகங்கள் இஸ்லாம் பரவுவது என்பது கடினம்.
இன்னொரு ஒரு விதமாக வலிமார்கள் என்பவர்கள் யார் என்று சொல்ல போனால், அவருடைய அந்தஸ்து அடைந்த எப்படி இவ்வளவு அந்தஸ்தை அடைந்தார்கள் என்று சொல்ல போனால், அல்லாஹ் குர்ஆனில் ஒரு இடத்துல இப்படி சொல்லி காட்டுகிறான், ஃபஇதா கலைத்துமு ஸலாத்த ஃபதுக்ருல்லாஹ கியாம வ குஊதன் வ அலா ஜுனூபிக்கும். ஃபஇதா கலைத்துமு ஸலாத்த, ஃபர்லான தொழுகை அவர்கள் முடித்து விட்டால் ஃபதுக்ருல்லாஹ், அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள், திக்ரு செய்வார்கள். எப்படி? கியாமோ வ குஊதன் வ அலா ஜுனூபிக்கும், அமர்ந்த நிலையிலும் நின்ற நிலையிலும் அவர்கள் படுத்த நிலையிலும் அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். இதற்கு விளக்க உரையிலே எழுதுவோர் சொல்லி காட்டுகின்றார்கள், வலிமார்கள் எல்லாம் ஏதோ அஞ்சு நேர தொழுகையை தொழுது அதனால அவர்கள் எல்லாம் இறைநேசர் அல்லாஹ்வினுடைய அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்றார்கள் அல்ல. பரலான தொழுகைக்கு அப்புறம் அவர்கள் நஃபீலான வணக்கங்கள், இஷ்ராக்கு, நஃபில், இந்த சுன்னத்தானவர்கள், இப்படி எல்லா வணக்கங்களையும் சரிவர தொடர்படியாக செய்ததினால்தான் அவருக்கு அல்லாஹ் வலிமார்கள் என்ற அந்த அந்தஸ்தை கொடுத்திருக்கின்றான். ஏதோ வந்து அஞ்சு நேர தொழுகையை தொழுதோம் அப்படின்னு அல்லாஹ் தூக்கி கொடுக்கல. இரவு முழுக்க நின்று வணங்குகின்ற வழக்கம் உடையவர்கள் இமாம் அஹமது பின் ஹம்பல், வாழ்க்கையெல்லாம் அல்லாஹ்வுக்காக அர்ப்பணித்தவர்கள் அல்லாமா இப்ராஹிம் பின் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இப்படி பல வலிமார்கள் நமக்கெல்லாம் இந்த விஷயத்துக்கு சான்றாக இருக்கின்றார்கள். இப்ப எல்லா விஷயத்திலும் பேணுதலுடையவர்கள், தொழுகை என்கின்ற விஷயத்திலும் பேணுதலுடையவர்கள். அல்லாமா அபு யசீத் அல் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இப்படி வரலாற்றெல்லாம் புரட்டி பார்க்கின்ற பொழுதுல நமக்கெல்லாம் புல்லரிக்கும் அப்படிப்பட்ட ஒரு வரலாறு அல்லாமா அபு யசீத் அல் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வரலாறு. ஒரு நாள் தொழுகைக்கு போய் நிற்கிறாங்க. நின்ன உடனே அந்த லத்தத், அந்த ஈர்ப்பு என்பது வரல. பொதுவாகவே வலிமார்கள் எல்லாம் தொழுகைக்கு போய் நின்றார்கள் என்றால் அல்லாஹ்வினுடைய சிந்தனை தவிர்த்து வேறு எவ்வித சிந்தனையும் இருக்காது. அதே போன்றுதான் அபு யசீத் அல் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு நாள் தொழுகைக்கு போய் நிற்கின்றார்கள். நிற்கின்ற பொழுது நில அல்லாஹ்வினுடைய ஈர்ப்பு, அந்த லத்தத் என்பது வரவில்லை. உடனே நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஹராமான செயலை செஞ்சிருக்கோமா என்று சற்று சிந்தித்து பார்க்கின்றார்கள். ஏன்னா எவன் ஒருவன் தன்னுடைய வயிற்றில் உடலிலே ஹராமான பொருள் வாழ்கிறதோ அவனுடைய அல்லாஹ்வினுடைய அந்த சிந்தனை என்பது குறைந்துவிடும். அப்ப தன்னுடைய வாழ்க்கையில ஹராமான செயலை செஞ்சிருக்கிறோமா அப்படின்னு யோசித்து பார்க்கிறார்கள். உடனே அவர்களுக்கு எதுவும் செஞ்ச மாதிரி தோணலை. உடனே அவருடைய தயாரிடத்துல போய் கேட்கின்றார்கள், அம்மா, நான் உங்களுடைய வயிற்றுல இருக்கின்ற பொழுது நில நீங்க ஏதாவது ஹராமான பொருளை சாப்பிட்டீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்படி உங்க வயிற்றுல நான் இருக்கின்ற பொழுது நில நீங்க ஏதாவது ஹராமான பொருளை சாப்பிட்டீங்களா? அப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க என்பதாக பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கின்றார்கள்.
அதுக்கு அவன் தாயார் சொல்கிறாங்க, இல்லையப்பா அப்படி ஒன்று நான் சாப்பிடலையே, இல்லை இன்னும் கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க என்பதாக சொல்லுகின்ற பொழுது இல்லை, அதுக்கு ஆமாப்பா நீங்கள் வயிற்றில் இருக்கும் பொழுது பக்கத்து வீட்டு மொட்டை மாடியில் ஒருத்தவங்க ஒரு மாங்காயை வெட்டி காய போட்டுதாங்கப்பா, அதை எடுத்து நான் தெரியாமல் சாப்பிட்டேன்ப்பா என்று சொன்னார்கள். உடனே அவர்கள் பிஸ்தாமி ரஹமத்துல்லாஹி அலைஹி வார்த்தையை சொல்லுகின்றார்கள், நீங்கள் போங்க, அதை போய் நீங்கள் ஹலாலாக்கிட்டு வாங்க என்பதாக சொல்லுகின்றார்கள். நம்மெல்லாம் தொழுகையில் அந்த லத்தத் என்கின்ற ஈர்ப்பை வராவிட்டு நம்மெல்லாம் கேட்டிருப்போமா? சற்று சிந்தித்து பார்த்திருப்போமா? நம்முடைய வாழ்க்கையில் எதுவும் தவறு செஞ்சோமா? நம்முடைய தாயார்கள் நம்ம வயிற்றில் இருக்கும்போது நம்ம எதுவும் தவறு செஞ்சிருப்போமா? கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா? யோசிச்சிருப்போமா நம்ம? இப்போ யோசிக்கிறார்கள் பிஸ்தாமி ரஹமத்துல்லாஹி அலைஹி. உடனே அவர்களுடைய தாயார் போய் அதை ஹலாலாக்கிட்டு வர்றாங்க. வந்து அவர்கள் தொழுகையில் நிற்கின்றார்கள். ஈர்ப்பு வந்தது, அல்லாஹ்வினுடைய சிந்தனை வந்தது. இதைத்தான் வலிமார்கள், இப்படிதான் வலிமார்களுடைய அந்தஸ்தை பெற்றார்கள். அல்லாஹ் குர்ஆனில் இன்னொரு இடத்துல இப்படி சொல்லி காட்டினான், சூரத்துல் ஃபுர்கான் அல்லாஹ் சொல்லி காட்டினான், இபாதுர் ரஹ்மான் அல்லதி யம்ஷூன அலல் அர்லி ஹவுனன். இந்த ரஹ்மானாகிய அல்லாஹ்வினுடைய அடிமார்கள் அடியார்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் யம்ஷூன அலல் அர்லி ஹவுனன், அவர்கள் பூமியிலே நடப்பார்கள் எப்படி? மிருதுவாக என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இந்த மிருதுவாக என்பதற்கு விளக்க உரையிலே சொல்லி காட்டுகிறார்கள், மிருதுவாக என்று சொன்னால் மிகவும் பணிவுடன் யாரிடத்துல பேசினாலும் தொழுகைக்கு சென்றாலும் எவ்வித அல்லாஹ்வினுடைய சிந்தனையோடு சென்றாலும் யார் அவர்களிடத்திலே பேச்சு கொடுத்தாலும் அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் மிகவும் கனிவுடன் பணிவுடன் கண்ணியமானவராக செல்லக்கூடியவர்கள் வலிமார்கள் என்பதாக வலிமார்களுக்கு உதாரணம் காட்டி சொல்கின்றார்கள். இப்போ அல்லாஹ்வினுடைய அடியார்கள் என்பவர்கள் தன் பாதையில் செல்கின்ற பொழுதில் கூட அல்லாஹ்வினுடைய சிந்தனை ஏற்படும் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ்வினுடைய பணிவு அவர்களிடத்தில் ஏற்பட வேண்டும். அல்லாஹ்வினுடைய எல்லா கனவும் யாரிடத்திலே பேசினாலும் அல்லாஹ்வினுடைய சிந்தனை இருக்கின்ற பொழுதினிலே யாரிடத்திலே பேசினாலும் அவர்கள் கண்ணியத்தோடு பாதையில் நடந்து செல்வார்கள், பூமியில் நடந்து செல்வார்கள் என்பதாக குர்ஆன் கூறுகின்றது. இப்போ இவ்வளவு ஒரு விஷயத்தை நாம் எல்லாம் பார்க்கின்றோம். இன்னும் சில விஷயங்கள் சொன்னால் அவர்கள் ஹலால் ஹராமுடைய விஷயத்தில் உயிரே போனாலும் அதை விடாதவர்கள் வலிமார்கள். அல்லாமா அபுல் மஆனி அல் ஜுவைலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மூன்றாம் நூற்றாண்டினுடைய இறுதியில் வாழ்ந்தவர். அல்லாமா பைஹக்கி இமாமினுடைய ஃப்ரெண்டு. அப்போ இவர்களுக்கு திருமணம் முடிகின்றது. திருமணம் முடிந்தவுடனே தன்னுடைய மனைவியாரிடம் ஒரு வார்த்தையை சொல்லுகின்றார்கள், நான் இவ்வளவு ஆண்டு காலமாக இவ்வளவு ஆண்டுகளாக என்னுடைய சிறு வயதிலிருந்து இன்றைய வரை என்னுடைய உடலில் ஒரு சொட்டு ஹராமான பொருட்கள் கூட என்னுடைய உடலில் நான் வளர்க்கவில்லை.
நீயும் அதை செய்யக்கூடாது. ஏனென்றால் உனக்கு உன்னின் மூலியமாக வரக்கூடிய என்னுடைய சந்ததியினரும் அந்த ஹராமான விஷயத்தை செய்துவிடக்கூடாது. நான் எதை உங்களுக்கு சம்பாதித்து கொடுக்கின்றனோ அதை மட்டும்தான் நீ சாப்பிட வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். வேறு யார் எதை கொடுத்தாலும் அதை நீங்கள் சாப்பிடக்கூடாது என்று அல் ஜுவைலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கின்றார்கள். ஹலால் ஹராமினுடைய விஷயத்தில் எவ்வளவு ஒரு தன்னுடைய உயிரே போகின்ற விஷயமாக இருந்தாலும் கூட அதை செய்வதற்கு வெட்கப்படுகின்றவர்கள் அல்லாஹுவை அஞ்சுபவர்கள் வலிமார்கள். நோ பல விஷயங்களை பற்றி உங்களை சொல்லும் பொழுது அல்லாஹுவை அஞ்சி நடப்பவர்கள் வலிமார்கள். இப்போ இதை பற்றி ஒரு வரலாற்று நிகழ்வு ஒன்று பதிவு செய்யப்படுகிறது. அல்லாமா ஷிப்லி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அல்லாமா ஷிப்லி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய வரலாறுகளிலே புரட்டி பார்க்கின்ற பொழுது ஒரு வரலாற்று நிகழ்வு நம்மெல்லாம் பார்க்கின்றோம். அவருடைய மரண தருவாயில் இருக்கின்றார்கள். அவருடைய மரண தருவாயில் இருக்கணும். இங்கே ஒன்று மரண தருவாய் என்பது படுத்த படுக்கை நினைக்காதீங்க. ஒரு முழு ஆட்டை, உயிருடன் இருக்கின்ற ஆட்டை அதனுடைய தோலை உரித்தால் எவ்வளவு வலி அந்த ஆட்டிற்கு ஏற்படுமோ அதே போன்று அந்த மரண படுக்கையில் இருக்கின்ற மனிதருக்கும் ஏற்படும். நம்ம ஷிப்லி ரஹமத்துல்லா இலகி படுத்து மரண படுக்கையில் இருக்கின்றார்கள். தொழுகையினுடைய நேரம் வருகிறது. உடைய ஹாதிம் பக்கத்தில் நிற்கிறாரு. பா எனக்கு ஒளி செஞ்சு கொடுப்பா சொல்கிறோன்னே நல்லா ஒளி செய்கிறாங்க. ஒளி செஞ்சு விட்டோடனே அந்த ஹாதிம் என்பவர் தாடியை கோதி கழுவுதல் என்கின்ற சுன்னத்தை மறந்து விட்டார். உடனே ஷிப்லி ரஹமத்துல்லா அலைஹி அந்த ஹாதிமினுடைய கையை பிடித்து தாடியை கோதி கழுவுறார்கள். உயிர் கைப்பற்றப்பட்டு விட்டது. இப்போ அந்த ஹாதிம் நினைச்சாராம், என்ன மனுஷன்டா இவர், மரண படுக்கையின் கூட சுன்னத்தை இவ்வளவு பேணி காக்கின்றாரே, எந்த மனுஷன்டா இவர் என்பதெல்லாம் கேட்டார்கள். அப்போ எல்லா சூழ்நிலைகளும் தன்னுடைய உயிர் போவதற்கு ஒரு நொடிக்கு முன்னாலும் கூட பெருமானாருடைய சுன்னத்தை விடாதவர்கள் வலிமார்கள். இப்போ இவ்வளவு ஒரு விஷயங்கள் எல்லாம் சொல்லி வருகின்ற பொழுது நில இவர்களை பற்றி இவர்களுடைய தொடர்பு நமக்கு வேண்டும். இவருடைய தொடர்பு நம்ம தொடர்பு நமக்கு வேண்டும். சூரத்துல் தௌபால சொல்லப்படுது, ஒரு ஆயத்து சொல்றாங்க. இந்த ஆயத்தினுடைய இறுதியில சொல்றாங்க, கூனு மஅஸ் சாதிகீன், கூனு மஅஸ் சாதிகீன் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். இதற்கு ரூஹுல் மஆனி என்கின்ற தஃசீர் கிதாபுல அதற்கு விரிவுரை ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது. நீங்கள் இவர்களுடன் இணக்கமாகிக் கொள்ளுங்கள், இவர்களுடன் எல்லா தோழமையும் வைத்துக் கொடுங்கள்.
உண்ணுவதிலிருந்து உறங்குவது வரை தன்னுடைய எல்லா வாழ்க்கையிலும் இவருடைய தொடர்போடு நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்பதாக ரூஹுல் மஆனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுகிறார்கள். சொல்லிவிட்டு சொல்கிறார்கள் வார்த்தையை, ஏன் நான் உங்களிடத்தில் நீங்கள் அவர்களுடைய வலிமார்களுடைய தொடர்பை ஏற்ப ஏற்படுத்துங்கள், வலிமார்களுடைய ஒரு நட்புறவை ஏற்படுத்துங்கள், அவர்கள் சொல்கின்ற விஷயங்களை நீங்கள் செய்யுங்கள் என்று நான் உங்களை எதற்கு நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், நீங்களும் அவர்களை போன்று வருவதற்கு தான் என்று சொல்லி முடிக்கிறார்கள் அந்த தஃசீருடைய இறுதியில். நீங்களும் அவர்களை போன்று ஒரு நாள் அவர்களை போன்று ஒரு நல்லடியாராக வர வேண்டும், இந்த சமூகத்திற்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் எடுத்துரைக்க வேண்டும் என்பதற்குத்தான் அவருடைய தொடர்பை ஏற்படுத்துங்கள் என்பதாக உங்களுக்கெல்லாம் நான் சொல்லி காட்டுகின்றேன். ஆக அன்பார்ந்தவர்களே, வலிமார்கள் என்பவர்கள் இந்த சமூகங்களை காக்க வந்தவர்கள், இந்த உம்மத்தினுடைய அரசர்கள் அவர்கள். இந்த உம்மத்தை பேணுதல், இந்த உம்மத்தில் நடக்கக்கூடிய சில கேவலமான விஷயங்களை அடித்து ஒழிக்க வந்தவர்கள் வலிமார்கள். அவர்களை போன்ற நல்லடியார் சுஹபத்தை அல்லாஹ் நமக்கெல்லாம் நசீபாக்குவானாக. வாழும் காலமெல்லாம் ஈமானோடு இருந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் வழங்குவானாக என்கின்ற நல்ல துஆக்களுடன் உங்களுடைய துஆக்களை ஆதரவு வைத்தவனாக என்னை உரையை முடிக்கின்றேன். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹில் உனீப். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.